எங்க நாத்தங்க மூடுற இல்லன்னு நான் அடக்க மனசு வரக்கேன் நீங்க மூடுற இல்லன்னு நான் அடக்க மனசு வரல મત மூடுற அடக்க மனசு நீ வேண்டியதுல பார்க்கா நான் எங்க இருந்து மூடு பார்க்கா என்ன வரலனா நான்கு பிரகட்டியை சொல்லுங்க. <Noise/> நமக்கு மூன்று பேர் வந்துருக்கு நமக்கு மூன்று பேர் வந்துருக்கு ಮನ್ ಮೂಡಿಗೆ ಬರ ತರ್ಸ್ಬೇಕಂದ್ರೆ ಹೆಂಗ್ ಮಾಡ್ಬೇಕು ನಾವ್ ಏನ್ ಮಾಡಿದ್ರೆ ಬರ್ತೇನೆ ಮೂಡ ಹೆಂಗ್ ಅಂತ ಬರ್ತೇನ್ ಬರ್ತೇವ್ ಮೂಡನ ಬರ್ತಾ ಇಲ್ಲ ಕಡೆಗೆ ಹೇಳಿ

నిన్నటమ సంత నడిచి సంత నా సత్త కడతని అష్టతక నిను త్రాస ఆగాలన నిను త్రాస ఆగాల ఎంగ అకో నేను వంద ఉంటా ఇది కేవరీ నీళ్ళు

അർശ്ന ദല അങ്ങനെ